இனிய மாலை வணக்கம். என்னடா ஒரு கம்பு மாதிரி நீளமாக வச்சிருக்குன்னு நினைக்காதீங்க. அது புதுக்கூண்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுருப்போம்னு தெரில, பார்க்காதவங்க பார்த்துங்க. இது புதுக்குண்டுனால ஒரு நீளமான கம்பு நம்ம வீட்டில் இருந்துச்சு, பழைய கம்பு வேஸ்டேஜ் கம்பு அதை எடுத்து வச்சிருக்கோம். அதை எடுத்து கம்பு போட்டோம்னா கதவு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். ஸோ இதில் வச்சதில் என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பழைய புறாக்கள் ஒரு நனைஞ்சிருக்கு, புது புறாவும் ஒன்று நனைஞ்சிருக்கு, ஒரு பட்டாவும் நனைஞ்சிருக்கு. ஸோ அடைஞ்ச வரைக்கும் சந்தோஷம், பாக்கி எதுவும் அடையலை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது பழைய புறாக்கள், இதோட இது பழைய கூண்டு, பழைய புறாக்கள். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது புது கூண்டு, புதிய புறாக்கள் அடைஞ்சிருக்கு பாருங்கள். பாக்கி ரெண்டும் மேலே இருக்குது, அதெல்லாம் இந்த கூண்டில் இல்லை. ஸோ இதில் அடைஞ்ச வரைக்கும் ஓரளவு பரவாயில்ல. ஏன்னா இது புது கூண்டுனால ரொம்ப நாளாக அடையலைன்னு சொல்லிட்டு நான் கூட வீடியோ போட்டிருந்தேன், ரொம்ப அடைய மாட்டேங்குது, அடைய மாட்டேங்குது. பரவாயில்ல, அந்த புது கூண்டு வச்சதில் ஒரு பெனிஃபிட், இந்த கம்பு வச்சதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ சாயந்தரம் ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ மணி 6 ஆகுது, 4 மணிக்கு 4:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக புறாக்கள் உட்காந்துருக்கும் சரிங்களா. இந்த கம்புலேருந்து வரிசையாக நீங்கள் நம்ம நினைஞ்ச 10 புறாலாம் 10 புறா அழகாக உட்காந்துருக்கும், அழகாக இருந்துச்சு. அப்போ என் கையில் ஃபோன் இல்லாட்டி எடுத்திருப்பேன் சரிங்களா, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து பட்டா கீழே இருக்குது. நம்ம அந்த பட்டாவை தூக்கி அந்த இந்த இங்கே கூட இருக்குது பட்டா, இந்த பட்டாவை தூக்கி இந்த பொரிய கலர் இருக்குல்ல அதில் வச்சிடணும். ஏன்னா பட்டாவோட சிக்குது, இடம் மாற்றிடுச்சு. ஸோ ரொம்ப மாற்றி வச்சிடணும் சரிங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதான் நான் சொன்ன பட்டா சரிங்களா. இது வந்து ஒரு சில்வர் மேலே, சரியான மேலே. இதோட ஜோடி பார்த்தீங்கன்னா எங்கே போயிடுச்சுன்னு தெரில, மேலே அடைஞ்சிருச்சான்னு தெரில. இதோட ஜோடி வந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. இது அந்த பொறிக்கலர் தான், இந்த பொறிக்கலர் ஃபீமேலு. ஸோ நம்ம இதுக்கு இதுக்கும் ஜோடி போட்டுடலாமா? இருங்க ஒரு நிமிஷம் வர்றேன். ஸோ இது ஃபீமேலு, இது சில்வர் மேலு. இதுக்கும் ஜோடி போட்டிருக்கோம். உங்களுக்கே தெரியும், ஜோடி போட்டால் உடனே சேராது. ஜோடி சேரும்போது பார்க்கலாம் வாங்க. இது வந்து பட்டா, இதோட பேரண்ட்டு தான் நான் சொன்னேனே. ஸோ இதோட பேரண்ட் வந்து இதுக்குள்ளே இருக்குது. நம்ம வந்து இங்கே வச்சுருவோம், ஏன்னா அதோட இடம் தான் அது. எல்லாமே மாறி ஏறி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ ஓரளவு ஏறிடுச்சு. ஸோ அதோட பேரண்ட் இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாதி புறாக்கள் வந்து மேலே இருக்குது. அதெல்லாம் இப்போ இறங்குமா இறங்குமான்னு தெரியல. ஸோ நம்ம ஜோடி போட்டோம், அந்த ஜோடி சேருதான்னு தெரியல. மேலே ரொம்ப வைக்கப்படுது. ஆக்சுவலி ஃபீமேல் தான் வைக்கப்படுது, இங்கே மேலே ரொம்ப வைக்கப்படுது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் அந்த வீடியோவில். வேறு எதுவும் சொல்ல விரும்பலை. ஏன்னா காலையில் நீங்கள் சொன்னாலும் நம்பளாலும் இதில் ஈவினிங் டயத்துலேயும் காலையில் நிறைய புறாக்கள் உட்காரும் இந்த கம்பில் சரியா. இப்போ நான் வீடியோ எடுக்கிறான்னு தெரியல, உட்கார மாட்டேங்குது. ஸோ இந்த ஜோடி இங்கிட்டு இருக்குது, இதோட பேர் வந்து அங்கிட்டு இருக்குது. நம்ம வந்து எடுத்து போட்டுருவோம். ஆனால் ஓடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்னேன்னே ஓடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு ஓடிடுச்சு பாருங்கள். ஸோ ஃபீமேல் வந்து இதுக்குள்ளே நிற்கும். இதோட பேர் இங்கே நிற்கிது பாருங்கள். ஸோ இப்போ தான் அது கரெக்டான பேர் சேர்ந்துருக்கு. ஸோ இந்த இப்போ லாப்ட்டு காலியாக இருக்குது. ஸோ நம்ம அதை எடுத்துருவோம். ஏன்னா இப்போ வந்து மணி ஆயிடுச்சு. இந்த டயத்தில் இதை எடுத்தால் தான், ஏன்னா இதை எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக கதவு லாக் ஆயிரும் பாருங்கள். நீங்களே பாருங்கள், இதை எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து கதவு லாக் ஆயிரும்.
நான் சொன்னேன்னா எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக் கதவு லாக் ஆயிரும், அவ்வளோதான். ஸோ நம்ம இந்த லாஃப்ட்டில் இப்போ ஈவினிங் டைம் ஆச்சு, நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம், ஓகேங்களா? Okay friends, thank you, thanks for வாட்சிங்.